ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு மணி வந்து சீனுக்கும் மாயாவுக்கும் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இதை பார்த்தோன்னா பத்மாவுக்கு செம அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணி வந்து சொல்கிறாங்க, இந்த சீனு மாயா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால் அவங்கள சேர்த்து வைக்கணும். இத்தனை நாள் வரைக்கும் நம்ம வந்து இவங்க ரெண்டு பேரை பிரித்து வச்சதே வந்து சரியில்லை. இந்த பத்மா வேறு நிறைய திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கா, அதுக்கு முதல்ல இவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இதை வந்து நம்ம செஞ்சிடலாம்ல, அவங்க ரெண்டு பேர்ட்டு சொல்ல வேணாமா அப்படிங்கிறப்ப மாயா சம்மதம் சொல்லுவா, சீனுவை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மணி அதிரடியாக வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து யாருக்கும் தெரியாமல் மாயாவை வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வந்து கரெக்டாக வந்து ரூம் கதவை வந்து திறந்து அப்படி வந்து நீ அழைச்சிட்டு வர்றாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன நடக்குது இங்கே அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, உன் பையனுக்கு இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அதான் அப்படிங்கிற மாதிரி மணி வந்து பத்மா கிட்ட வந்து செமையாக பதிலடி கொடுக்குறாங்க. உடனே என்ன நினச்சிட்டு இருக்கேன், இதெல்லாம் என் பையன் வந்து சம்மதிக்க மாட்டான் அப்படிங்கிறப்ப அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாரு, பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வரானா, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏய் என்னடா இவனும் வந்து சம்மதம் சொல்லிட்டான், ஆமாம் அவனும் சம்மதம் சொல்லிட்டான், இனிமேல் ஒன்றும் உன்னால் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து அங்கே ரூமில் வந்து அழைச்சிட்டு போய் வந்து ஜானகியும் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமா சீனு கிட்ட வந்து பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, டே சரிப்பா நீ சொன்ன மாதிரி பட்டு வெட்டி பட்டு சட்டை போட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லைடா, உனக்கும் மாயா வந்து ஒன்று பார்க்கறதுக்காக ரூமில் இருக்கா, நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற அப்படின்னா, ஓ அப்படின்னா உனக்கு பயமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்புறம் என்னடா என் மருமகளை பார்த்து பயப்படுற, சும்மா போடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் கிண்டல் பண்ணுறாங்க. உடனே வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, இங்கே பாடுறா, டேய் என்னடா நீ வந்து அவளை வந்து ஏற்றுக்கிட்டியா மனப்பூர்வமா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியாதுமா, நான் வந்து தாலி வேணால் கட்டியிருக்கலாம், நிச்சயமாக அவள் செஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் மாட்டேன், அப்புறம் எதுக்காகடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் நான் அவகிட்ட பார்த்து என்ன பயந்து போகணுமா என்ன, நான்லாம் பயப்பட மாட்டேன், இப்போ பாரு நான் அவளை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவமாக வந்து கிளம்பி சீனு வந்து போயிடுறாங்க. என்ன இவன் நம்ம இவ்வளோ பேசியும் வந்து கேட்காம அவன் மேலே கோவப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இவன் வந்து மாயா சொன்ன மாதிரி இவன் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு தான் இருக்கானோ, நம்ம தான் புரியாமல் வந்து நம்ம பையனை வந்து நம்பி ஏமாந்துட்டு போயிட்டு இருக்கோமோ, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. போனோன்னு தான் பார்த்தா இந்த பக்கம் வந்து மாயாவை பார்த்து திட்டலான்ட்டு கிட்டக்க வராங்க. பார்த்தோன்னா வந்து மாயா அழகாக பார்த்தோன்னா அப்படியே வந்து இந்த பக்கம் அவரால் வார்த்தையே வந்து பதில் பேச முடியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் மாயா டக்குன்னு வந்து மெத்தையிலேருந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு சீனு கிட்டக்க வந்து பேசலான்ட்டு இப்படி ஒரு 2 அடி கிட்டக்க வராங்க. இந்த பக்கம் சீனு வந்து அப்படியே வந்து பதில் பேச முடியாமல் மாயாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சீனு எதுவும் பேச முடியாமல் இருக்கப்ப ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக் சாங் பேக்ரவுண்டில் ப்ளே ஆகிறதோட அட்டகாசமாக அதிரடியாக வந்து இந்த ப்ரோமோ.